Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அன்பர்கள், உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களை நாம் பயணிக்கின்றோம். இன்று காவிரி வடகரை தலங்களில் பத்தாவது தலம் பல்லவனீச்சரம். இந்த இடத்துல சுவாமி பெயர் பல்லவனேஸ்வரர், அம்பிகை பெயர் சௌந்தரிய நாயகி, புராண பெயர் காவிரி பூம்பட்டினம். இது நான் புராண பெயர் சொன்ன உடனே இந்த தலத்தை, இந்த இடத்தை பல புராண காவியங்களோடு நம்மால் தொடர்பு படுத்தி கொள்ள முடியும். சிலப்பதிகாரம் அப்படின்னாலே இந்த காவிரி பூம்பட்டினம் வரும். சரி, இந்த இடத்துல என்னவெல்லாம் சிறப்பு? எல்லாமே சிறப்பு. காவிரியானவள் ரொம்ப அழகா தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ஓடி வந்து நம்மை வளமைப்படுத்தி கடலோடு சங்கமிக்கும் இடம் காவிரி புகும் பட்டினம். அதுதான் காவிரி பூம்பட்டினம்னு காலத்தால் மறுச்சு. அதனால் இங்கே இந்த திருக்கோயிலின் தீர்த்தத்துக்கு பேரே காவிரி தீர்த்தம், சங்கம தீர்த்தம், ஜானவி தீர்த்தம், இதெல்லாம் அழகான பெயர். சுவாமி அம்பாள் கொடிமரம் இல்லை, அதனால் இறைவனுக்கும் இறைவிக்கும் உற்சவம் கிடையாது. ஆனால் அழகான விஷயம் என்ன தெரியுமா? இறைவனுக்கு தான் உற்சவம் கிடையாது, அடியாருக்கு உண்டு. எப்படி திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகரை கொண்டாடுகின்றோமோ அதுபோல ஆடி மாதத்தில் பட்டினத்தாரை இங்கே கொண்டாடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பட்டினத்தடிகள் தத்துவத்தையெல்லாம் அழகா சிவன் மீது பக்தி கொண்ட பாடலாக வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு கொடுத்தவர். காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தார். திரு ஒற்றியூரில் அவர் இறைவனோடு இரண்டர கலந்தார். அவர் பிறந்த தலம் இது. இந்த இடத்தில் பிறந்து பெரிய செல்வந்தராக இருந்து தன்னுடைய மகன் சிவ அம்சமாக பிறந்தவன் மூலமாக வாழ்க்கையின் நிலையாமையை புரிந்து கொண்டு காதற்ற ஊசி கூட நம்ம கூட எங்கேயும் வரப்போறதில்ல அப்படின்ற பெரிய உண்மையை புரிந்து உடனே துறவியாக மாறினார். பல கோடி செல்வங்களை விட்டு. இன்னிக்கே ஒரு கோடி அப்படின்றது பெருசு, அந்த காலத்தில் பல கோடி வைத்து கொண்ட செல்வந்தராக இருந்த பட்டினத்தடிகள் அத்துணையும் ஒரே தருணத்தில் அப்படியே துறந்து விட்டு இறைவனை தலம் தலமாக அவர் வழிபட்டார். அவர் வாழ்ந்த இடங்களில் பல்லவனீச்சரம், திருவிடைமருதூர், திருவொற்றியூர் இதெல்லாம் ரொம்ப குறிப்பிடத்தக்கவை. அதனால் ஆடி மாதத்தில் அடியாருக்கு, பட்டினத்தடிகளுக்குத்தான் உற்சவம். இதுக்கு பேரே அடியார் உற்சவம். இறைவன் தன்னை கொண்டாடுவதை காட்டிலும் தன்னுடைய அடியார்களை கொண்டாடுவதையே ரொம்பவே ஆனந்தமாக கொள்கின்றான். இந்த இடத்துல சுதை சிற்பத்தில் பட்டினத்தாரின் கதைகள், அவர் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் ரொம்ப அழகாக வடிவமைத்து இருக்கின்றார்கள். இறைவன் கடலை பார்த்தபடி காட்சி தருகின்றார். காவிரியானவள் கடலோடு சங்கமிக்கும் அற்புத காட்சி. விநாயகருக்கு அணுக்கை விநாயகர் அப்படின்ற பெயர். காலவ மகரிஷி வணங்கிய தலம். ஏனென்றால் ஒவ்வொரு திருக்கோயிலும் எதனால் மிகவும் புகழடைகின்றன? எல்லா கோயில்களிலும் இறைவன் லிங்க திருமேனியாக பெரும்பாலும் இருக்கின்றார். அதை தாண்டி எந்தெந்த அடியார்கள் வந்தார்களோ அவர்கள் பாடி வணங்கி தவம் செய்ததால் இறைவன் தன்னை புகழாக்கி கொள்கின்றான். அப்ப இறைவனுக்குத்தான் இந்த அடியார்கள் மீது எத்துணை கருணை. இந்த இடத்திற்கு சமயக்குறவர்களுள் முதலாவதாக போற்றப்படும் சம்பந்தர் பெருமான் வந்தார். சம்பந்தர் பெருமான் வந்து இறைவன் மீது பதிகம் பாடினார். சரி, இந்த கோயிலுக்கு எப்படி பயணிக்க வேண்டும்? அடியேன் ஒவ்வொரு பதிவிலும் சொன்னது போல கோயில் என்று போற்றப்படும் சிதம்பரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படியே அடுத்தது இந்த பேருந்து நிறுத்தம் மாதிரி சிதம்பரம், சீர்காழி, மாயவரம் இப்படிதான் போவோம். சீர்காழி தெரியும். ஆனால் இந்த சிதம்பரத்திற்கும் சீர்காழிக்கும் அருகாமையில் பக்கத்தில் நடுவில் உள்ள பாடல் பெற்ற தலங்கள் எத்தனை எத்தனை. இங்கேயே இரண்டு மூன்று நாட்கள் தங்கி நம்முடைய அருளாளர்களால் பாடல் பெற்ற தலத்தை நாம் தரிசிக்க வேண்டும். அந்த பாடல் பெற்ற தலத்தையும் இதுபோல புராணங்களை தெரிந்து கொண்டு ரசிக்கும் பொழுது இன்னுமே அந்த இறைவனுக்கான அற்புதம், அடியார்களை பற்றிய செய்திகள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் வணங்கினோம் என்றால் அதில் ஒரு பேரானந்தம் கண்டிப்பாக உண்டு. சீர்காழியிலிருந்து சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பது பல்லவனீச்சரம். பூம்புகார் அப்படின்றதுக்கே ஒரு சாலை உண்டு. அந்த சாலை வழியாக பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் வளைவு, மாதவி, கண்ணகி, கோவலன் இப்படி அவர்களுக்கான அந்த வளைவுகள் எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட மிக மிக தொன்மையான தலம் இது பல்லவனீஸ்வரர். இவரை வணங்கினால் வாழ்க்கையில எல்லாமே மாயை, எல்லாம் நிலையாமை என்ற பேருண்மை நமக்கு இருக்கும். செல்வந்தர்களாகவும் இருப்போம். ஆனால் தாமரை இலையின் மீது உள்ள நிலை அந்த நீர் போல பட்டும் படாமல் அப்படிதானே வாழணும். ஆனால் நம்ம உறவுகள் மீது, குழந்தைகள் மீது அப்படியே பாசம் வைத்து கொள்கின்றோம். அது இல்லையே வாழ்க்கை. பாசமும் வேண்டும், பாசம் அற்ற நிலையும் வேண்டும் என்ற உண்மையை நாம் இந்த இறைவனை வணங்கினால் புரிந்து கொள்வோம். அதனால அழகாக காவிரியானவள் சங்கமிக்கும் இந்த இடத்திற்கு வந்தால் இந்த ஜீவாத்மாவும் அந்த பரமாத்மாவோடு சங்கமித்துவிடும். நம்முடைய காழியூர் பிள்ளை வணங்கிய தலம் சௌந்தரிய நாயகி உடனாய பல்லவனீஸ்வரரை வணங்கி வாழ்க்கையில் செல்வத்தையும் இன்பத்தையும் வாழ்க்கையில் இருக்கும் நிலையாமை தத்துவத்தையும் உணர்ந்து கொள்வோம். ஆடி மாதத்தில் வந்தால் பட்டினத்தடிகளின் உற்சவத்தையும் நாம் கண்டு களிக்கலாம். அடியாரை கொண்டாடும் அந்த இறைவனை வணங்கலாம். வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று வாழலாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.